நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஆரம்பிக்கும்போது முதல்ல உங்களுக்கு சில வீடியோஸ் காமிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதை கொஞ்சம் பாருங்கள். எல்லாம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் தான் எல்லாமே. இதை கொஞ்சம் பாருங்கள்.
இந்த கட்சி ஆட்சிக்கு மட்டும் இல்ல, தமிழோட மீட்சிக்கு. அதை நீ புரிஞ்சுக்கணும். இந்த தேர்தல் தமிழர் திராவிடர் போர் பேரறிவிப்பு செய்திருக்கோம். தமிழனுக்கும் திராவிடனுக்குமான போர், குறிப்பாக தமிழனுக்கும் தெலுங்கனுக்குமான போர். மான தமிழர் நிலத்தை தெலுங்கன் எதிராக போர். ஏண்டா, விஜயகாந்த் கிட்ட நாட்டை கொடுத்துட்டு கையெட்டி நிக்கிறதுக்காடா நாங்க இருக்கிறோம்? அவ்வளவு கேடு கட்ட கேட போய் மக்களடா நாங்க.
கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது தமிழனுக்கும் தெலுங்கனுக்குமான போர் அப்படிங்கிறாரு. அதில் விஜயகாந்தை பற்றி கொஞ்சம் நெகட்டிவாகவும் பேசுகிறதையும் கேட்டிருப்பீங்க. இன்னொரு வீடியோவும் காமிக்கிறேன், இதையும் பார்த்துருங்க.
இப்பவே என்னை மிரட்டுறானா இல்லையா? ஈழத்துல மாதிரி இங்க ஒரு போர் வரும்ன்றான். கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் எல்லாரும். நானும் அது வரட்டும் தான் காத்திருக்கேன். 48 விழுக்காடு நாங்க, நீ 58 விழுக்காடு கூட இரு, 68 விழுக்காடு, 4 பேர் நாங்க இருந்தாலும் நாடு எங்களுது. நாலே பேரு தான் நாங்கள் தமிழர்கள் என்று இருந்தாலும் நாடு எங்களது. என் அன்பிற்குரியவர்களே, நாடு என்னது? மறுபடியும் மறுபடியும் பதிவு செய்யறேன், நான் எங்க அண்ணன் அளவுக்கு நல்லவன் இல்லை.
இதையும் கேட்டிருப்பீங்க. இது ஸோ இதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு, நாடு அவங்களோடதுன்னு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டிருப்பீங்க. இன்னொன்று ஒன்று நான் காமிக்கிறேன், அதையும் பார்த்துருங்க.
இலங்கையை ஆள்பவர்கள் சிங்களவர்கள் அல்ல. இதை நீங்கள் நல்லா ஆழ பதிச்சுக்கணும். உண்மை என்னவென்றால் இலங்கையை ஆள்பவர்கள் தெலுங்கர்கள். இந்த கண்டி நாயக்கர்கள் வம்சாவளி வந்தவர்கள். பண்டார நாயக்கே, சேன நாயக்கே, இவர்கள் எல்லாம் இந்த நாயக்கர் வம்சாவளி வந்தவர்கள். அது மட்டுமல்ல, ராஜபக்சவே இந்த நாயக்கர் வழி வம்சம் வந்தவன் தான். அதனாலதான் அவன் திருப்பதி கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்கான். அவனுக்கு எதுக்கு திருப்பதி கோயிலுக்கு வரணும்? இது இந்த உண்மைகள் எல்லாம் இப்பொழுதுதான் நமக்கு தெரியும். இவ்வளவு ஆண்டுகளாக தமிழர்கள் இந்த உண்மையெல்லாம் தெரியாமல் ஏமாந்து போயிருந்தோம். ராஜபக்சே என்பவன் தெலுங்கன். இலங்கை இந்த மாபெரும் இனப்படுகொலைக்கு முக்கிய காரணம் தெலுங்கர்கள். இந்த தெலுங்கர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே தங்களோட உண்மையான அடையாளத்தோட வெளியில இருக்க மாட்டாங்க.
அவ்வளோதான்.
எந்தெந்த ஊர்ல இருக்காங்களோ அங்க.
ஸோ இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க.
கட்டபொம்மன் தான் உங்களுக்கு.
நீங்கள் இந்த வீடியோஸை எல்லாம்
வீரத்துல கட்ட பொம்மை, சூரத்துல ஊமை, துரை, ரோசத்தெல்லாம் தேசிங்கராஜா மூணு பேருமே.
ஆமாம், சீமான் சத்தம் மட்டும் நிற்கவே மாட்டேங்குது. லவுட் ஸ்பீக்கர் தான் அது. அதே மாதிரி நான் ஸ்டாப் போய்கிட்டே இருக்குது பாருங்கள். ஓகே, நீங்கள் இப்போ இதையெல்லாம் கேட்டிருப்பீங்க. முதல்ல சீமான் என்ன சொல்கிறாரு? தெலுங்கனோடு தான் போர். இப்படியெல்லாம் பேசுகிறதுக்கு நம்மளுடைய அரசியல் சட்டங்கள் அனுமதிக்குதா? ஒரு ஜனநாயக நாட்டில் தான் நம்ம இருக்கிறோமானே ஒரு சந்தேகம் வருது. ஒரு ஜனநாயக நாட்டில், அதுவும் ஒரு ஒரு பதிவு செய்த ஒரு அரசியல் கட்சின்னு சொல்லிக்கிற அந்த கட்சியினுடைய தலைவனான சீமான் இவ்வளவு இன வெறுப்பு எதற்காக வந்து நம்ம மேலே கொட்டுறாரு? என்ன செய்தோம் தெலுங்கர்கள் அப்படி இவருக்கு? தெலுங்கர்கள் என்ன கொடுமை செய்துட்டோம்? தெலுங்கர்கள் இந்த தமிழர்கள் அதிகமாக வாழ்கிற இந்த நாட்டில் தெலுங்கர்கள் என்ன செய்தோம்? அதே மாதிரி நம்மளை இதை இன்னும் அவுட் சைடர்ஸ்னு இதுக்கு முன்னே இன்னும் வீடியோஸ் இருக்குது. வந்தேரிகள் வந்தேரிகள் எங்கேயோ இருந்து வந்தவங்கன்னு. நம்ம இந்த மண்ணின் மைந்தர்கள்ன்றதையும் ஏற்றுக்கிறது இல்லை. அதே மாதிரி அதுதான் உண்மை. அந்த உண்மையையும் மறைக்கப்படுது. அதுக்கு மேலே நம்ம மேலே போர் தொடுக்கிறதா இது என்ன? இப்போ இது என்ன, இதை நான் கற்காலத்தில் இருக்கிறோமா நம்ம? அதே மாதிரி இவர் பேசுகிறது கீழே இருக்கிறவங்களை எவ்வளவு தூரம் உசுப்பேத்தி விடுது. அப்புறம் ரெண்டு இனங்களுக்கு நடுவில் எவ்வளவு பெரிய வெறுப்பை இவர் தோன்றாரு. என்ன கொஞ்சம் பேராக இருக்கிறோம் நம்ம? கிட்டத்தட்ட 1 கோடி பேர் இருக்கிறோம். 1 கோடி பேருன்னு கவர்மெண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லலை. என்ன மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் எடுத்தாங்கன்னு தெரியல, இது என்ன கணக்குன்னு தெரியல, எப்படி இவ்வளோ பொய்யான கணக்கு வந்ததுன்னு தெரியல. ஆனால் 60 lakhs தான் வந்து தெலுங்கு ஸ்பீக்கிங் பீப்புள் இருக்கிறதா வந்து அவங்க ரெக்கார்ட்ஸில் இருக்குங்கிறாங்க. 60 லட்சம்னாலும் இந்த 60 லட்சம் மக்களுக்கு எதிராக நான் போர் தொடுக்கிறேன்னு ஒரு ஆள் இப்படி சொல்கிறான்னா, அப்போ ஒரு பதிவு செய்து வச்சுக்கிட்டா ஒரு கட்சியை என்ன வேணாலும் பேசலாமா? நம்மளுடைய நிலைமை இதுதானா? இவர்களுக்கு அடிமைகளாக இங்கே இருக்க வேண்டியது தானா? இன்னொரு வீடியோ இருக்குது, அதை இன்னொரு வாட்டி அப்புறமா போட்டு காமிக்கிறேன். நீங்கள் இங்கே இருந்துக்கலாம், இங்கே வாழலாம், ஆனால் நாங்கள் தான் ஆளுவோம் அப்படின்னா நம்ம யார்? இவங்களுக்கு பழக்கு தூக்கிகள், இவர்களுடைய அடிமைகளா? இவர்கள் ஆளுவாங்க. அதே மாதிரி அதென்ன ஆளுவோம் நாங்கள், நீங்கள் வந்து நீங்கள் இங்கே வேணால் வாழ்ந்துக்கிடலாம்னு சொல்கிறது என்னது இது? இது ஜனநாயக நாடு இல்லையா? இவர்கள் அனுமதித்து இதில் நம்ம இருந்துக்கிற மாதிரியா? எதற்காக இன்னும் நம்ம எல்லாம் வந்து இது அமைதியாக பொறுமையாக போயிட்டுருக்குறோம்? அதே மாதிரி இன்னொரு கேள்வி வேற, இது வந்து எப்படி நம்மளுடைய அரசு அது தமிழக அரசும் சரி மத்திய அரசும் சரி இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு ஏன் சும்மா இருக்குது இவ்வளோ காலமாக? இது என்றைக்கும் பல சில வருஷங்களே ஆச்சு இந்த வீடியோலாம் வந்து. இவன் சீமானுடைய நிறைய மீட்டிங்ஸை வந்து போலீஸு ரெக்கார்ட் பண்ணவும் செய்கிறாங்க, வீடியோ ரெக்கார்டிங்கும் பண்ணுறாங்க. நிச்சயமாக வந்து இது மத்திய மாநில அரசுகளுடைய இது அது என்ன ஏஜென்சிஸ் இருக்கோ அவங்களுக்கு அது இவ்வளோ பிரிவுக்கு போயிருக்கு தான் செய்யும். ஆனால் இது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் இவங்க எடுக்கலையே.
அவங்களும் எடுக்கலை. அதே மாதிரி பத்திரிகை துறையிலே யாருமே இதை கண்டிக்கவே இல்லை. தெலுங்கர்களுக்கு எதிராக இவ்வளோ பெருசாக நீங்கள் ஏன் இதை பண்ணுறீங்கன்னு நேரடியாக சீமான பத்திரிகைகள் எதுவும் கேட்டே நம்ம பார்க்கல. சீமான் சொல்கிறத கேட்டுட்டு வந்து இப்போ ஊடகங்களில் போடுறாங்களே தவிர குறுக்கு கேள்விகள் யாரும் கேட்டதே கிடையாது. அதே மாதிரி காவல்துறையும் அவங்களுக்கே தவறுகள் நடக்கும்போது ஆக்ஷன் எடுக்கிற ரைட் இருந்தும் கூட அவங்களும் எதுவுமே செய்யலை இது வரைக்கும். சீமான் பேசுறது நிச்சயமாக வந்து இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அதற்கு மேலே நீதித்துறை வந்து எத்தனையோ விஷயங்களில் சோமோட்டோவாக எடுத்து எவ்வளவோ பண்ணுறாங்க. இவ்வளோ பெரிய அநீதி நடக்கு, இத்தனை மக்களுக்கு எதிராக, லட்சக்கணக்கான இல்லை கோடிக்கணக்கான மக்களுக்கு எதிராக இப்படி ஒரு வன்முறையை தூண்டுற விதத்தில், மிகப்பெரிய கலவரத்தை தூண்டுற விதத்தில் பேசவும் செய்கிறாரு. இதை நம்ம சமூக மக்கள் சிலர் வந்து இந்த மாதிரிலாம் பிரிவினை பேசாதீங்க, இப்படி பேசி தான் இலங்கையில் பெரிய பிரச்சனையே ஆச்சு, பேசாதீங்கன்னு சொன்னால், அதுக்கு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கல்ல, சில பேர் சொல்கிறான் இலங்கையில் நடந்த மாதிரி நடக்கும்னு, நான் அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். அப்போது கலவரத்தை உண்டாக்கணுங்கிற எண்ணத்தோட இவ்வளோ கலவரம் இல்லை, அது மிகப்பெரிய இனப்படுகொலையே நடந்தது. இனப்படுகொலைக்கு காரணம் இங்கே இலங்கை அரசுங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் காரணம் அதுவும் இல்லை. அங்கே மிகப்பெரிய அளவில் தமிழ் இனம் அழிக்கப்பட்டதற்கு காரணம் வன்முறையை தூண்டிய பிரபாகரன், விடுதலை புலிகள், இன்னும் பிற போராளி குழுக்கள் தான் இவ்வளவு பெரிய வன்முறைக்கும் இவ்வளோ பெரிய இன அழிப்பும் நான் சொல்ல மாட்டேன், இவ்வளோ பெரிய அளவில் போர் நடந்ததற்கும் மிகப்பெரிய அளவில் தமிழர்கள் அழிக்கப்பட்டதற்கும், அதே மாதிரி எத்தனையோ பேர் அந்த நாட்டை விட்டு ஓடி போய் இன்றைக்கி வந்து அகதிகளாக மிக அவலமான நிலையில் பல நாடுகளில் வாழ்கிற, அவலம் இல்லை, அவங்களுக்கு வந்து வசதி இருக்குது, ஆனாலும் தாய் நாட்டை விட்டு வெளியே போய் இருக்கிறோமேங்கிற அந்த மனக்குமுறல் இத்தனை பேர் வாழ்கிறதற்கான சூழ்நிலையை உண்டாக்கியது பிரபாகரன்கிறத நம்ம மறந்துடவே கூடாது. அவர்தான் காரணம், இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம் அவர். ஏன் இதே தமிழ் தேசியம் இன வெறுப்பு பிரச்சாரம் செய்தது தான். இவ்வளவு பெரிய வன்மத்தை தெலுங்கர்கள் மீது காமிக்கிறதுக்கான காரணம் என்ன? மூன்றாவது வீடியோ இன்னொன்று காமிச்சேன். அதில் வந்து அந்த பாரிசாலன் அப்படிங்கிற இன்னொன்று, இதே சீமானுடைய கைக்கூலியோ வாய்க்கூலியோ அந்த ஆள் பேசுறது தான். இலங்கையில் இனப்படுகொலை செய்தது தெலுங்கர்கள் அப்படிங்கிறான். அங்கே அவர்கள் நாயக்ஸு இல்லாட்டாலும் அவங்க யாராக இருந்தாலும் அவங்க வேற்று நாட்டவர்கள். அவர்களுக்கு வந்து அவங்களுக்கும் இங்கே என்ன இருக்குது? எப்போவோ இங்கேருந்து போனவங்களா இல்லாட்டி அங்கேருந்து இங்கே வந்தவங்களான்னு தெரியாது. இவங்களுக்குள்ள நமக்குள்ள ஒரு உறவுன்னு இருக்குது, ஒரு பொதுவான ஒரு மொழி இருக்குது. அதற்காக அந்த நாட்டு சட்டம் நம்ம நாட்டு சட்டம் ஒரே மாதிரி இருக்கிறா, ஒரே மாதிரி தான் பண்ணுறோமா? அந்த நாட்டு பிரச்சனைக்கும் இங்கே வந்து இந்த இதில் வந்து நம்ம உதவலாமே தவிர, அதற்கு மேலே அங்கே நாட்டில் நடந்த பிரச்சனை அந்த நாட்டு மக்களுக்கு உண்டானதில். ஆனால் இங்கே தெலுங்கர்கள் மேலே வெறுப்பு ஏற்படுறாப்புல அங்கே நடந்த மிகப்பெரிய இனப்படுகொலைக்கு காரணம் தெலுங்கர்கள் தான் சொல்லி இங்கே இவ்வளோ பெரிய வெறுப்பை வந்து தெலுங்கர்கள் மேலே வந்து பகை உணர்வை வந்து மற்ற சமூகங்களுக்கு தெலுங்கர்கள் மேலே ஏற்படுத்துறதுக்கான காரணம் என்ன?
எவ்வளவு நாளைக்கு நம்ம இதையெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக இருக்கிறது? ஏன் நம்ம வந்து இதுக்கு வந்து இன்னும் என்ன ஆக்ஷனே எடுக்கலை? தயவு செய்து இனியாவது நம்மளுடைய சங்கங்கள் சீமானுடைய இந்த தெலுங்கர்கள் மீதான வன்மத்தை கண்டித்து அறிக்கை கொடுங்க. அதே மாதிரி இதை காவல்துறையினுடைய கவனத்திற்கும் நீதித்துறையினுடைய கவனத்திற்கும் இதை எடுத்துட்டு போங்க. இன்னும் இதை நம்ம வந்து பொறுத்துட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா இதற்கு முன்னால் இது வெறும் இதை மாதிரி பகை உணர்வை தூண்டுற பிரச்சாரமாக மட்டும்தான் முன்னால் இருந்தது. ஆனால் இப்போது இந்த பகை உணர்வை தூண்டி விட்டதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தெலுங்கர்களை இங்கேருந்து, அது ஏற்கனவே சொல்லிட்டாங்க தெலுங்கர்களை விரட்டி அடிக்கணும்னு. இப்போ வந்து அந்த மாதிரி பேச்சுகளை பேசுகிறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க, நம்மெல்லாம் முழிச்சிட்டு கேட்குறோங்கிறதுனால. இப்போ வந்து தெலுங்கர்களை விரட்டணும், தெலுங்கர்களை ஆந்திராவுக்கு போக வைக்கணும் இப்படின்னு எல்லாம் பேசுறதில்ல. ஆனால் இங்கே இருக்கிறதுல தெலுங்கர்களை வந்து ரிசர்வேஷனில் இருந்தே தெலுங்கு, கன்னட, மலையாள மொழி பேசும் மக்களை ரிசர்வேஷன்ல இருந்தே வெளியேற்றணுன்றாங்க. இது மிகப்பெரிய அளவில் நம்ம மாணவ சமுதாயத்தை பாதிக்கும். கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் இருக்கிற இடப்பங்கீட்டில் எஸ்சிக்களுக்கு உண்டான ரிசர்வேஷன், பிசிக்கு உண்டான ரிசர்வேஷனில் தெலுங்கு எஸ்சி, கன்னட எஸ்சி, அப்புறம் இவங்க மலையாள எஸ்சி, அதே மாதிரி பிசிலையும் தெலுங்கு, கன்னட, மலையாளம் பேசுகிறவங்கள வெளியேற்றணும்னு மேடை போட்டு பேசுகிறாங்க. மேடை போட்டு பேசுகிறாங்க. பெரும்பாலான இவங்க எல்லா ஊர்கள்லையுமே, பெரும்பாலான நகரத்தில், சிறு பெரிய நகரங்களில் இதை இளைஞர்கள் நடுவில் கூட்டு வச்சு பேசுகிறது எல்லாமே இவங்க கூட்டங்களுக்கு வர்றவங்க இந்த 17, 18 வயசுலேருந்து 25 வயசுக்கு உள்ளே இருக்கிற இளைஞர்கள் தான் பெரும்பாலானவர்கள். அதுவும் நிறைய பேர் கஞ்சா போட்டு போதையோடு வந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நடுவில் இந்த மாதிரியான வன்முறையை தூண்டும் விதமான மிக மோசமான பகை உணர்ச்சியை தூண்டக்கூடிய இந்த விஷம பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்துக்கிட்டு வர்றாங்க. இது மிகப்பெரிய அளவில் நாளைய நம்மளுடைய சமுதாயம், ஒட்டுமொத்த சமுதாயத்தையும், முக்கியமாக தெலுங்கு சமுதாயத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இன்னும் எதற்காக இவன் சொல்கிறதையெல்லாம் இன்னும் நம்ம பொறுத்துட்டு இருக்கணும்? தெலுங்கனோடு தான் போர்னா 60 லட்சம் மக்களை போருக்குவான்னு இவன் கூப்பிடுறாருன்னா இவர் என்ன தைரியத்தில் இதை பண்ணுறாரு? இதை ஏன் நம்ம நாட்டு சட்டத்திட்டங்கள் இது வரைக்கும் கண்டிக்கலை? அட்லீஸ்ட் நம்ம இப்போவாவது நம்ம குரல் எழுப்பி கேட்போம். சீமானுடைய இந்த தெலுங்கு விரோத அரசியலை கண்டித்து போராட்டங்கள் நடத்தணும். அதே மாதிரி இந்த தெலுங்கு விரோதத்துக்கு கண்டனம் தெரிவிக்கணும். இதை அப்ராப்ரியேட் ஏஜென்சிஸுக்கு இதை கம்ப்ளைண்ட்டாகவும் கொண்டுட்டு போகணும். தயவு செய்து இதை செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். Please do that. அடுத்தது, நம்மளுடைய வரலாறு தெரியாததுனால தான் இவங்க இவ்வளவு தூரம் பேசுகிறாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், விஜயகாந்தை பற்றி பேசுகிறாரு. விஜயகாந்தை வந்து இவெல்லாம் வந்து ஆளவா நம்ம இங்கே இருக்கிறோம், நம்ம என்ன கேனப்பயல்களா அப்படின்னு வந்து கேட்குறாரு.
விஜயகாந்த் யார்? அவர் வந்து தெலுங்கு சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அவர் கவரா நாயுடுன்னு நினைக்கிறேன். அந்த கவரா நாயுடுக்கள் யார்? கவரா நாயுடுக்கள் சோழக்குடியினர். கவரா நாயுடுக்கள் சோழக்குடியினர். அவங்க வந்து ஈவன் முத்தரையர் சமூகத்தில் ஒரு உட்பிரிவாக வர்றவங்களும் இருக்கிறாங்க. கவரா நாயுடு. முத்தரையர் சமூகங்கிறது சோழக்குடியினுடைய அரையர் குலம் அப்படிங்கிறது தான் சோழக்குடியினருடைய சோழ மன்னர்களும் சரி, ராஜராஜ சோழன் ஆகட்டும், பெரும்பிடுகு முத்தரையர் ஆகட்டும், இவர்கள் எல்லோருமே சோழக்குடியினர் தான். இவங்க அவர் பெரும்பிடுகு முத்தரையர் தமிழ் மரபு சோழர், ராஜராஜ சோழன் தெலுங்கு மரபு சோழர். இவர்கள் எல்லோரும் அரையர் குலத்தவர்கள். அவர்களுடைய நாட்டைச் சேர்ந்தவர்கள்லையும் நிறையா பேர் அரையர் குலத்தவர்கள். இந்த அரையர்கள் தான் முத்தரையர்கள்ங்கிற பேரோட பின்னாளில் வழங்கப்பட்டவர்கள். இந்த முத்தரையர் சமூகத்தில் வந்து இதே இதில் இவங்களுக்குள்ள வந்து முத்தரையா, முத்துராஜு, முதிராஜு, முத்திரிய நாயக்கர், முத்திரிய நாயுடு, கவரா நாயுடு, ராயர்கள், அதே மாதிரி அவங்களையேமும் வந்து வடுகர் இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களையேமும் அரசர்களேமும் நிருபக்கம்மா, விஜயக்கம்மாங்கிற பேரோட அரசர்களே இருந்திருக்கிறாங்க. யார்? ராஜராஜ சோழனுடைய முப்பாட்டன் காலத்தில். அதே மாதிரி இவர்களுடைய சோழ நாட்டின் ஒரு பகுதியாக கம்ம நாடு அப்படிங்கிற ஒரு நாடு இருந்திருக்கு. இந்த கம்ம நாடு இன்றைய குண்டூர், பிரகாசம் மாவட்டங்களை உள்ளடக்கிய பகுதி. இந்த கம்ம நாடு, இந்த குண்டூர், பிரகாசம், ஓங்கோல், இன்னைக்கு இருக்கிற இந்த ஓங்கோல் மாவட்டம், கிருஷ்ணா மாவட்டத்தினுடைய ஒரு சில பகுதிகள் இத்தனையும் உள் அடக்கியது தான் கம்ம நாடு. இந்த கம்ம நாட்டில் இருந்து தான் நாயக்கர்கள், நிறைய போர் வீரர்களின் விளைநிலமாக இருந்திருக்கு கம்ம நாடுங்கிறது நமக்கு தெரியுது. அங்கிருந்து போர் பயிற்சி பெற்று எல்லா அந்த நாட்டு அந்த இதில் இருந்த அத்தனை இளைஞர்களும் மக்களுக்கும் போர் பயிற்சி அளிக்கப்பட்டது. அந்த இளைஞர்கள் தான் நாயக்ஸ், போர் வீரர்களானவங்க நாயக்ஸு, அவங்க கம்மா நாயக்ஸு. இந்த கம்மா நாயக்ஸு சோழ அரசு நல்ல வலிமையோடு இருந்த வரைக்கும் சோழ அரசர்களுக்கு பணி செய்தவர்கள். அதன் பின் இந்த வீரர்களின் விளைநிலத்திலிருந்து வெளியே வந்தவங்க தான் விஜயநகர பேரரசுக்கு போயிருக்கிறாங்க. மற்ற அரசர்களுக்கும் போய் நிறைய பேர் பணி செய்திருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அதே இடத்துல அதே ஓங்கோல்ல இருந்து, அதே சோழ நாட்டின் பகுதியான ஓங்கோல்ல இருந்து தான் இன்றைக்கு நம்மளுடைய இது எத்தனையோ பேர் வந்திருக்கிறாங்க, இன்க்ளூடிங் நம்மளுடைய முதல்வரனுடைய குடும்பம் வந்திருக்கிறாங்க. அவங்களையும் எவ்வளவு தூரம் தூஷணை பண்ணுறாங்கங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவுட் சைடர்ஸுன்ட்டுன்னு இந்த என்னைக்கு வந்து ஜட்ஜி ஆனந்த் வெங்கடேஷ் சொன்னாரோ தெலுங்கர்களும் இந்த நாட்டின் ஒரு பகுதின்னு, அன்னைக்கேமு வந்து ஊடகங்கள், I think TN News 24 நினைக்கிறேன், உடனேமும் ஆங்கோலில் போய் இது கலைஞர் பிடப்புறம் அப்படின்னு போடுறாங்க. என்ன வன்மம் இது! அதே மாதிரி இந்த TN News 24 வந்து தொடர்ந்து தொடர்ந்து தெலுங்கர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை செய்துக்கிட்டு வருது. அதே மாதிரி அன்னைக்கும் சரி, அன்னைக்கு உடனேமும் இன்னொரு இது இதே மாதிரி தெலுங்கர் குளோப் 360ன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் முன்ன சொல்லக்கூடாதுன்னு நினைப்பேன். ஏன்னா சொல்லி இந்த மாதிரி கேவல ஜென்மங்களுக்கெல்லாம் ஒரு ஐடென்டிட்டி கொடுக்கக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக. ஆனால் சொல்லாமலும் இருக்க முடியலை. இவங்க மேலேயும் நம்ம வந்து கண்டனம் தெரிவிக்கும் பொழுது இந்த மாதிரியான யூடியூப் சேனல்களுக்கும் கண்டிப்பாக நம்ம கண்டனத்தை தெரிவிக்கணும். கம்ப்ளைண்ட்லேயும் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணணும். காசுக்காக, அற்ப காசுக்காக லட்சக்கணக்கான மக்கள் மேலே சேர வாற்றி வாரி இறைக்கிற இந்த வேலையை இந்த யூடியூப் ஊடகங்கள் செய்கிறாங்க. ஒருத்தர் மேலே அவதூறு பரப்புனா, ஒருத்தர் மேலே வந்து பழி சுமத்துனா, இல்லாத பழியை சுமத்துனா, ஒருத்தருனுடைய வரலாற்றை அழித்து அவங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்தா, அவங்களுடைய மன நிம்மதியை கெடுத்தாவே நம்மளுடைய நீதித்துறை வந்து அதுக்கெல்லாம் ஆக்ஷன் எடுக்குது. ஆனால் லட்சக்கணக்கான மக்களினுடைய நிம்மதியை கெடுத்து அவர்களுடைய வரலாற்றையே அழித்து பொய்யான வரலாற்றை பரப்பி அவர்கள் மீது ஏராளமான பழி சுமத்தி அதே மாதிரி கேவலமான வார்த்தைகளால் வந்து 4 பேரை கூப்பிட்டு வச்சு யாரையாவது விட்டு திட்ட வைக்கிற வேலையைத்தான் இந்த ஊடகங்கள் செய்துட்டு வருது. இந்த ஊடகங்களை ஏன் இதுவரைக்கும் அரசு வந்து கண்டிக்கலை? இல்லை நம்ம தான் வந்து அரசனுடைய கவனத்திற்கு எடுத்துகிட்டு போக தவறிட்டோமா? தப்பு நம்ம மேலே தான் இருக்குது. இவ்வளவு காலமாக ஒருத்தன் நம்மளை இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கிறான். சீமான் எவ்வளோ சொல்லியிருக்காரு, பச்சை மட்டையால் அடிப்போம், இங்கே நக்கி பொழைக்க வந்த நாய்களான்னு கூப்பிட்டது, பச்சை மட்டையால் அடிப்போம், வாய்ப்பு வரும்போது கழுத்தை சங்கு அறுத்துருவேன், இப்படியே காமிச்சிட்டு சங்கு அறுத்துருவேன், வாய்ப்பு வரும் வரை காத்திரு, வரும்பொழுது கருவறுத்து விடு அப்படின்னு ஹிட்லர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது. அதாவது அப்படி அவங்க பண்ணிடுவாங்களாம், வாய்ப்பு கிடைக்கும் போது நம்மளை கருவறுத்துருவாங்களாம். இவ்வளவு சொல்கிறவங்களை எதற்காக நம்ம பொறுமையாக எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கிறோம்? அதுதான் நம்மளுடைய தப்பு. நம்ம இனியாவது கொஞ்சம் முழிச்சு எழுந்து இது மாதிரியான நம்ம தெலுங்கு விரோத இந்த வன்மத்தை கக்கிற, நம்ம மீது பகை உணர்ச்சியை காமிக்கிற மக்கள்கிட்ட, தமிழ்நாட்டு மக்களுக்கு நடுவில் தமிழர் தெலுங்கர்னு ரெண்டா நாட்டையே ரெண்டா துண்டாக்கி பிளவுபடுத்தி ரெண்டு பேரை எதிரெதிர் துருவங்களாக பகை உணர்ச்சியோடு பார்க்க வச்சிருக்கு. நமக்கு தெரியாது, நம்ம இளைஞர்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் இப்படி ஒன்று நடக்குதுன்னு கூட நிறையா பேருக்கு தெரியாது. ஆனால் தமிழக இளைஞர்கள், தமிழ் பேசுகிற இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் இது எடுத்து செல்லப்பட்டிருக்கு. இந்த விஷம் அத்தனை பேர் மனசுலையும் பதிக்கப்பட்டிருக்கு. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த வன்மத்தை, இந்த பகை உணர்ச்சியை வளர்த்துட்டு வர்ற இந்த சீமானுடைய அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த ஊடகங்களுக்கும், இந்த யூடியூப் ஊடகங்கள் இந்த விஷத்தை பரப்புகிற, இந்த பகை உணர்ச்சியை பரப்பி நாட்டில் கலவரத்தை உண்டாக்குறதுக்கு திட்டமிடுற இந்த யூடியூப் சேனல்களுக்கும் சீமானுக்கும் கண்டனம் கண்டிப்பாக தெரிவிக்கணும். இது இல்லாமல் நமக்கு வந்து இனி வேறு எது வேற இது இல்லாமல் நமக்கு நல்ல நிம்மதியான எதிர்காலமே இல்லை. நம்மளுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு ஒரு உரிமை உள்ள ஒரு நிம்மதியான வாழ்வியலே இருக்காதுங்கிறத உணர்ந்து அதற்கு ஏற்றபடி நம்ம மக்கள் வந்து ஆக்ஷன் எடுக்கணும்.
ப்ளீஸ் இதை வந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டு இதை பாருங்கள். இதே மாதிரி இன்னும் சீமான் வந்து தெலுங்கர்களை அவமதிக்கிற இல்லை நம்ம உரிமைகளை பறிக்கிற மாதிரியான இன்னும் சில வீடியோஸும் என்கிட்ட இருக்குது. நீங்கள் இதை வந்து வேணும், கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறதுக்கு எதுவும் வேணும்னு கேட்டிங்கன்னா நான் கொடுத்து உதவ தயாராக இருக்கிறேன். தயவு செய்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஆனால் இந்த வெறுப்பு அரசியலுக்கு, தெலுங்கர்களுக்கு எதிரான இந்த வன்மம் பிடிச்ச பகை உணர்வு கொண்ட இந்த வெறுப்பு அரசியலுக்கு இனியாவது நம்ம முடிவு கட்டுவோம். நன்றி.